நண்பர்களுக்கு வணக்கம் நேற்று மாலை ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் நெல்வாய் கிராமத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு உறுப்பினர்கள் கொடூரமான முறையிலே பெட்ரோல் ஊத்தி கொளித்திருக்கின்றார்கள் தமிழரசன் மற்றும் விஜயகணபதி என்ற நபர்கள் இதை செய்தவர்கள் அருகில் உள்ள திருமால்பூரை சேர்ந்த பிரேம் உள்ளிட்ட ஆறு ஏழு நபர்கள் இவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் அனுதாபிகளும் இது திடீரென்று நடந்த சம்பவம் கிடையாது கடந்த காலத்திலே தொடர்ச்சியாக அந்த பகுதியில் இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்று தான் இருக்கிறது காவல்துறையினர் இதை கண்டுகொள்ளாமல் விட்டதால் இந்த அளவுக்கு துணிச்சல் வந்து எங்கள் கட்சியை சார்ந்த இரண்டு நபர்களை பெட்ரோல் ஊற்றி திட்டமிட்டு கொளுத்திய ஒரு கொடூரமான செயலை தமிழ்நாட்டில் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம் இதற்கு முக்கிய காரணம் அந்த திருமால்பூர் மட்டுமல்ல சுத்தி சுற்றி இருக்கின்ற பகுதிகளெல்லாம் அதிக அளவிலே கஞ்சா விற்று கொண்டிருக்கின்றார்கள் அதை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் இது கஞ்சா மாவட்டமாக மாறியிருக்கிறது இந்த சம்பவத்திற்கு ஒரு அடிப்படை காரணம் அதுதான் இது காவல்துறை தெரிந்துதான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருக்கிறது முதலமைச்சருக்கு கேள்வி கேட்டும் அது அமைதியாக தான் இருக்கின்றார்கள் நடவடிக்கை என்ற பெயரிலே ஏதோ ஒரு ஐந்து பத்து நபர்களை கைது செய்து அவர்கள் இருபது நாட்களில் வெளிவருகின்றார்கள் இதை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம் இது ஏதோ தனிப்பட்ட ஒரு சம்பவம் கிடையாது சமீப காலத்தில் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் இதுபோன்ற கொலைவெறி தாக்குதல் கிண்டல் செய்கிறது இது போன்ற சம்பவங்கள் அதிக அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாங்களும் எங்கள் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களை அமைதிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றோம் கடந்த காலம் போல் இருந்தால் வேறு விதமாக கலவரமாக மாறும் ஆனாலும் எங்கள் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் தொடர்ந்து தொலைபேசி மூலமாக நேரடியாக வலியுறுத்தி அமைதி காலங்கள் நியாயம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி வருகின்றோம் போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் முதலமைச்சர் பார்த்துக் கொள்ள வேண்டும் அவர்களுக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை மெத்தனமாக போக்கு இது போன்ற கள்ளச்சாராயம் கஞ்சா விற்று கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு ஆதரவு அளித்ததல் போன்ற இந்த சம்பவம் செய்த பிரேம் உள்ளிட்ட ஆறு ஏழு நபர்கள் இந்த பிரேம் என்கின்ற நபர் அவன் மீது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வழக்குகள் இருக்கிறது அதாவது திருட்டு கொலைவரி தாக்குதல் இது போன்ற வழக்குகள் அவன் மீது இருக்கிறது தேடப்பட்ட குற்றவாளி அவன் ஆனாலும் காவல்துறை அவனை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுவிட்ட காரணத்தால் தான் இந்த அவளுக்கு அவனுக்கு துணிச்சல் வந்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்துகின்ற ஒரு மனநிலைக்கு வந்தது காரணமே காவல்துறையும் தமிழக அரசும் தான் காரணம் இருக்கு கூட்டணி கட்சி என்றால் என்ன செய்யலாமா இது ஓரளவுக்கு தான் எங்களால் பொறுத்துக்க முடியும் நாங்களும் தமிழ்நாட்டில் நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் பலமுறை அறிவுறுத்தல் இதுக்கு முன்பு கடவுள் சம்பவம் நடந்தது கள்ளக்குறிச்சியில் நடந்தது சேலத்தில் நடந்துட்டு தான் இருக்குது எங்க பொறுமைக்கும் எல்லாம் இருக்கு இது வந்து ஒரு முதலமைச்சர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட வேண்டும் இல்ல ஆஸ் யூஷுவல் கண்டுகாம என்ன நடக்குதுன்னு தெரியாம முதலமைச்சர் இருந்தா வேற விதமா போவோம் இதெல்லாம் அதனால இதுல யார் யார் குற்றவாளிகளோ அவர்களை கண்டறிந்து ஏதோ இரண்டு பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க அவ்வளவுதான் இது திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க இது ஆறு ஏழு நபர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் அவர்களை கைது செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் ஏன்னா எங்க தொண்டர்கள் இரண்டு பேரும் வந்து உயிருக்கு போராடிட்டு பார்த்தாலே உள்ள எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு பயமா இருக்கு எனக்கு அந்த அளவுக்கு ஒரு மருத்துவனா எனக்கு தெரியும் கீழ்பாக் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் தொண்டர்களும் எனக்கு மனசுல வலிக்குது முக்கியமாக இது போன்ற சம்பவங்கள் அடுத்தது நடக்க கூடாது அதனால சமீபத்தில் தொடர்ச்சியா நடந்துட்டு வருது இது இட்ஸ் ஒன் ஆஃப் இன்சிடென்ட்